ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம யோகாவில் லெவல் ஒன் அப்படின்னு பார்த்துருக்கோம், லெவல் டூன்னு பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இப்போ வரக்கூடிய பகுதிகளில் லெவல் த்ரீ yoga அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கிறவங்க, இதயம் நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கின்றவர்கள், நரம்பு தளர்ச்சி இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பயிற்சி நம்ம உறுதுணையாக இருக்கும். இதில் வருகின்ற பயிற்சிகளை, யோகாசனங்களை உடல் ஏதாவது ப்ராப்ளம் உள்ளவங்க, அறுவை சிகிச்சை செய்தவர்கள் முயற்சிக்க வேண்டாம். ஒவ்வொரு பகுதியிலையுமே நம்ம முத்திரைகள் கொடுப்போம். அந்த முத்திரைகளை மட்டும் முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், நல்ல உடல் திடமாக உள்ளவர்கள் இன்னும் நமது உடலை திடப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த பயிற்சிகளை நீங்கள் தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதில் காலை மாலை இரண்டு வேளையுமே இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதுகுத்தண்டை திடப்படுத்துவது, இதயத்தை திடப்படுத்துவது, நுரையீரலை திடப்படுத்துவது, அதற்கேற்ற ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு புஜங்காசனம். இந்த புஜங்காசனத்தை ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க தாராளமாக பயிற்சி பண்ணிக்கலாம். ப்ரெஷர் உள்ளவங்க, ரத்த அழுத்தம் அதிகமாகவோ குறைவாகவோ உள்ளவங்க இந்த ஆசனங்களுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். ஆசனத்தை தொடர்ந்து வரக்கூடிய முத்திரைகள், அந்த முத்திரைகளை நீங்கள் தாராளமாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம பறவை ஆசனம் அப்படின்ற ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனத்தையும் ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது இதயத்தை திடப்படுத்தும், நரம்பு மண்டலங்களை திடப்படுத்தும், நுரையீரல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது புஜங்க ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த புஜங்காசனம் குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக பொறுமையாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ரெண்டு கால்களும் பின்னாடி சேர்த்து வச்சுக்கோங்க. கால் ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. ரெண்டு கையும் ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். அங்கே மூச்சை அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். உடல் ஃப்ளெக்சிபிலிட்டி வரந்தண்டியும் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை நிறுத்தி மூச்சை வெளியே விட்டுட்டே ப்ராக்டிஸ் பண்ணணும். நல்ல வளையும் தன்மை வந்ததுக்கப்புறம் நார்மல் ப்ரீத்திங்லேயே பண்ணலாம். மீண்டும் ஒரு முறை ரெண்டு கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ்.
Five second normal breathing. இப்போ இந்த புஜங்காசனத்தை நார்மல் ப்ரீத்திங்கில் சாதாரண மூச்சிலே பண்ண போகிறாங்க. ரெண்டு கை செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Normal breathing அப்படி பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ஆரம்ப நிலையில் செய்யும் பொழுது மூச்சை உள்ளெழுத்து, மூச்சை நிறுத்தி, மூச்சை வெளியே விட்டுட்டே பயிற்சி பண்ணுங்க. அப்போ தான் உடல் வளையும் தன்மையும் நன்றாக வரும். இப்போ அடுத்த ஆசனம் பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலையை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இதுவும் உடல் வளையும் தன்மை நன்றாக வந்ததுக்கப்புறம் சாதாரண மூச்சிலே பண்ணலாம். இப்போ சாதாரண மூச்சில் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இந்த இரண்டு ஆசனங்களும் ஜென்ரல் health இல் உள்ளவங்க மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதுகு தண்டோட அறு அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இதய பலவீனம் உள்ளவங்க, அந்த மாதிரி ப்ரெஷர் உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இப்போ அப்படி பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ இது இது இதோடு தொடர்புடைய முத்திரைகள் பார்க்க போகிறோம். நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை பிராங்கியல் முத்திரை. கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நடுவிரல் பெருவிரல் நுனி, ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மீதி ரெண்டு விரலும் கட்டை விரல் கடியில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உள்உணர்வு இதயம் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் ரெண்டு மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் சேர்த்துக்கோங்க. மீதி விரல் ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரல் அப்படி கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் lungs உக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை செய்ய போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிராங்கியல் முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரையணைக்கு வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சிருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற விரல் ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரல் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை செய்ய போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஆசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். முதல் முத்திரை பிராங்கியல் முத்திரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் சேர்த்துக்கோங்க. மற்ற விரல் ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி லெவல் த்ரீயாக பார்த்துருக்கோம். அதில் ஒன்றாவது பயிற்சியை பார்த்துட்டு வரோம். இதில் வந்து ஆசனங்களை ஜென்ரல் health இல் உள்ளவங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சற்று வயதானவர்கள் இந்த முதிரைகளை மட்டும் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதயம், நுரையீரல் மிகச் சிறப்பாக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.